இந்த சேனல் வரும் அனைத்தும் கேரளா மாநிலத்தினுடைய கணிப்பு மட்டும்தான். கேரளா லாட்டரி கணிப்பு 05/4/2024 நிர்மல் லாட்ரி. நிர்மல் லாட்ரியுடைய கெஸ்ஸிங் பொறுத்த வரைக்கும் ஆல் போர்டு பொறுத்த வரைக்கும் 6 0 அப்படி இல்லைன்னா 3. A board, B board, C board. A board பொறுத்த வரைக்கும் 0 3, பி போர்டு பொறுத்த வரைக்கும் 7 அப்படி இல்லைன்னா 5, சி போர்டு பொறுத்த வரைக்கும் 6 அப்படி இல்லைன்னா 1. அதே போல் ஏபி, பிசி, ஏசி. ஏபிசி பொறுத்த வரைக்கும் 71 90 13 73 25 53 62 36. 3 நம்பர்ஸ் பொறுத்த வரைக்கும் 920 368 466 594 048 254 151 586 415. நாளைய நிர்மல் லாட்டரி பொறுத்த வரைக்கும் இதை இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சது லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.